Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போகிறோம். அதில் இஷாரா இப்போ கைது செய்யப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். இஷாரா கைது செய்யப்பட்ட பிறகு அவர் சம்பந்தமான பல விசாரணைகளிலிருந்து பலரும் இப்போ இந்த இடத்துல இது சம்பந்தமான விடயங்கள் பேசப்படுகின்றன. குறிப்பாக நாமல் ராஜபக்ச கூட இது சம்பந்தமான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில் இப்போ இஷாரா சம்பந்தமாக வீடமைப்பு மற்றும் நீர் விநியோக பிரதி அமைச்சர் டிபி சரத் வந்து ஒரு புகழ்ச்சி பாராட்டு மாலை ஒன்றையும் பொழிந்திருக்கின்றார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட திட்டமிட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான இஷாரா செவ்வந்தி இவர் எப்படி சொல்லியிருக்கிறார் என்றால், பெண் என்ற வகையில் இவாண்ட அறிவாற்றல் வந்து கொஞ்சம் வியப்புக்குரியதாக இருக்குது. இஷாரா வந்து குற்றச்செயல்களுக்காக பயன்படுத்தின அறிவாற்றலை நாட்டின் அபிவிருத்திக்காக பயன்படுத்தி இருந்தால் நாடு எப்பயோ முன்னேறி. இந்த வெலிகந்த நவேசனபுர பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றியக்கே அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த போதையற்ற அழகிய வாழ்க்கை என்ற துணைப்பொருள் என்ற கீழே தான் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த குற்றச்செயல் ஒன்றுன்ற பின்னணியில பெண் என்ற வகையில் இஷாரா பயணம் செய்த பாதை அவர் எவ்வளவு அறிவாற்றல் கொண்ட நபர் என்பதை வெளிப்படுத்தியிருக்கின்றது. அவரது இந்த ஆற்றல்களை நாட்டை அபிவிருத்தி செய்வதற்காக பயன்படுத்தினால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கப்பெறும் என அவர் தன்னுடைய கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். எனவே நாம் தவறவிட்ட சந்தர்ப்பங்கள் நிறைய உள்ளன. இந்த சந்தர்ப்பங்களில் நாங்கள் இன்னுமே முன்னேற வேண்டி இருக்கின்றது என்கின்ற விடயத்தை பிரதி அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட எரங்க குணசிங்க சொல்லுகின்ற பொழுது கூட நாமல் ராஜபக்ச மேல விமர்சனம் சொல்றார். இன்னுமே உங்களோட பேரை அவ வெளியில சொல்லல, அப்ப நாமல் ராஜபக்ச கொஞ்சம் நீங்கள் அமைதியா இருக்கிற நல்லம்மன் சொல்றார். கிட்டத்தட்ட இந்த இஷாரா அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு ஏதோ ஒரு வகையில நகைச்சுவை பாணியில இந்த விசாரணைகள் நடக்குதோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இன்னும் எந்தெந்த வகையில இந்த விஷயங்கள் கொண்டு செல்லப்பட போகின்றது என்பதனை. இது சம்பந்தமாக அதிகாரி நிஷாந்த சொய்சா அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். என்ன பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த செவ்வந்தி இஷாரா செவ்வந்தி அவர்கள் வந்தோடனே சிரித்த முகத்தோடு இருந்தால் அது ஊடகங்களில் பெரிதும் பேசுபொருளாக மாறியிருந்தது. இந்த விஷயம் இன்னொரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருந்தது என்று பார்த்தீங்கன்னா, இந்த கடத்தல்காரர்கள், போதைப் பொருள் குற்றவாளிகள், கொலைகாரர்கள் எல்லோரையும் அல்லது கொலை குடந்தையாக இருந்தவர்கள் எல்லோரையும் இவர்கள் எப்படி பார்க்கின்றார்கள் என்றால் ஒரு ஹீரோக்களை போல், ஒரு கதாநாயகன் கதாநாயகர்களை போல் பார்க்கின்றார்கள் என்ற விமர்சனம் வந்திருந்தது. இந்த விடயங்களுக்கு பதிலளிக்கும் முகமாக இன்னொரு விடயத்தை தான் இந்த நிஷாந்த சொய்சா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வருகின்ற போது ஊடகங்கள் குவிந்திருப்பதை அவர்கள் அறிவார்கள். கேமராக்களை பார்த்தவுடன் புன்னகை உதிர்ப்பார்கள். ஆனால் கொழும்பு குற்றவியல் பிரிவுக்குள் நுழைந்ததும் கதறி அழுது பீதியில் உறைந்து போவார்கள். இதுதான் வழமை. இஷாரா செவ்வந்தியை நேபாளத்திலிருந்து அழைத்து வந்த நிலையில் அவர் ஊடகங்களுக்கு முன்னர் சிரித்த முகத்துடன் செல்லும் காட்சி வெளியாக இருந்த நிலையில இதுக்கு காவல்துறை அதிகாரி மேற்கண்டவாறு பதிலளித்திருக்கின்றார். சட்டம் அல்லது நீதிமன்றங்கள் தலையிடும் போது அவர்கள் சாதாரணமாக ஒருவரைப் போலவே ஆகிவிடுகின்றார்கள். அவர்கள் வீர சாகசங்கள் அனைத்துமே இதோடு முடிந்து விடுகின்றன. சட்ட வளாகத்துக்குள் எந்த வீரர்களும் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை என்று டிஐஜி நிசாந்த சொய்சா தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த விடயங்களுக்கெல்லாம் பதிலளிக்கும் முகமாகத்தான் இது இருந்திருக்கின்றது. பார்ப்போம் இது தொடர்பான மேலும் என்ன விஷயங்கள் வெளிவருகின்றது என்பதனை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாக பேசணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சரத் பொன்சேகா அவர்கள் பல விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில விட்டு கொண்டிருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய காலகட்டங்களில் பல விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் சம்பந்தமான சில விமர்சனங்களை முன்வைத்த அவர் இப்போ விடுதலை புலிகள் அமைப்பிற்கு சாதகமான சில விஷயங்களையும் அல்லது அவர்கள் மேலுள்ள சில புகழ்ச்சிகளையும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார். இது வந்து அவருடைய அரசியல் இருப்பிற்கானது என்கின்ற விடயம் பலராலும் பேசப்பட்டிருந்த இந்த சூழ்நிலையில இப்ப தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இது சம்பந்தமான இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், இந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் இந்த வெள்ளை கொடியோடு வருபவர்களை சுட்டுக் கொல்லுங்கள் என்ற விடயத்தை சவேந்திர சில்வா அவர்களிடம் சொல்லியிருந்தார் என்று. சரி, இந்த விஷயத்தை பார்க்கின்ற பொழுது அவர் என்ன பின்னணியில் இதை சொல்லியிருந்தார் என்றா, கிட்டத்தட்ட தானும் ஒரு கட்டளை தளபதி என்ற வகையில ஊடகங்கள் எல்லாம் முன்னுக்கு குவிஞ்சு நிற்கிற அந்த சூழ்நிலையில சவேந்திர சில்வா அவர்கள் தன்னுடைய கீழே சிப்பாய்களுக்கு பேசுகின்ற பொழுது உத்தரவு வந்துவிட்டது, வெள்ளை கொடியுடன் வருபவர்களை சுட்டுக் கொல்லுங்கள் என்று. எங்கிருந்து? பாதுகாப்பு துறையில். அப்ப அங்க பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களை பார்த்தோன்னு யாருன்னா கோட்டபாய ராஜபக்ச அந்த காலத்தில். ஆகவே கோட்டபாய ராஜபக்ச இந்த அறிவுறுத்தல் வந்திருக்கின்றது. ஆகவே வெள்ளை கொடியுடன் வருபவர்களை சுட்டுக் கொல்லுங்கள் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த இடத்துல ஊடகங்கள்ன்றதை அவர் கவனிக்க இல்லை. இதால அது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் உண்மையிலேயே பெரிய அந்த காலத்திலேயே ஒரு பெரிய பேசுபொருளான விஷயமாக மாறியிருந்தது. இது தொடர்பாக ஏற்கனவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் இது தொடர்பான விடயங்களை ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள், வெள்ளை கொடியுடன் வந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்ற விடயத்தை. சரி, இது இவ்வாறு இருக்க அண்மையில அனந்தி சசிதரன் பேசுகின்ற பொழுது கூட ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த விடயத்தில் என்னுடைய கணவருக்காக கூட நான் இன்றளவிலும் போராடி கொண்டிருக்கின்றேன். அப்ப சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்ததுன்றதான் இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே இந்த விஷயத்துல சரத் பொன்சேகா அவர்கள் தான் சில காணொளி ஆதாரங்களை வைத்திருக்கின்றேன், அதை வெகு விரைவில் வெளியிடுவேன் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கார். யாருக்கு எதிராக? கோட்டபாய ராஜபக்சவுக்கு எதிராக. ஆகவே இந்த காணொளி ஆதாரங்கள் நீங்க வச்சிருந்தா இதை சர்வதேசத்தின் பார்வைக்கு கொண்டு போவீங்களான்ற கேள்வியை அனந்தி சசிதரன் அவர்கள் எழுப்பியிருந்தார். ஆகவே அனந்தி சசிதரன் அவர்கள் இந்த கேள்வியை எழுப்பினதுல இருந்து உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருந்தது. தனியார் ஊடகம் ஒன்று கொடுத்த ஒரு நேர்காணல் பதிவில் தான் அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆக இது தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் ஒரு முக்கியமான விடய பதிவு ஒன்று முன்வைத்திருக்கிறார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இப்ப சரத் பொன்சேகா அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இது இந்த விடயங்கள், அதாவது வந்து இறுதி யுத்தத்தின் போது கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் இந்த சுட்டுக்கொள்ள சொல்லி சொன்னார், வெள்ளை கொடியோட வந்து சரணடைந்தவர்கள். இது தொடர்பான ஆதாரங்களும் என்னிடம் இருக்கு, இதை நான் வெகு விரைவில் வெளிப்படுத்துவேன் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார், என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அப்ப இந்த விஷயத்தை ஏற்கனவே நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கணும். இந்த விஷயம் பொதுமக்களுக்கு சாதாரணமாக தெரிஞ்ச விஷயம், குறிப்பாக தமிழ் மக்களுக்கு இது சாதாரணமாகவே தெரிஞ்ச விஷயம். ஆக இதை ஏன் இப்ப சரத் பொன்சேகா சொல்கின்றார் என்று பார்த்தீங்கன்னா, உள்ளக விசாரணையை திருப்பியும் செய்வதற்கான ஒரு வழிவகையாகத்தான் இவர் இதை பயன்படுத்துகிறார் என்ற கேள்வியும் இருக்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் அல்லது பொதுமக்கள் அல்லது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் கேட்கிறது வந்து சர்வதேச விசாரணை. ஆனால் இப்ப இவர்கள் கேட்கிற இந்த விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளக விசாரணையோடான தான் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விஜித ஹேரத் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்ல, அன்ரோ மாரசிநாயக்கம் இந்த விஷயத்தை முன்வைத்திருந்தார். இது வந்து வெறுமனே இந்த அரசாங்கத்தில் செய்யப்படுற விஷயம் இல்லை. முன்னைய நாள் அரசாங்கங்கள் எல்லாமே இந்த உள்ளக விசாரணையினூடாகத்தான் தீர்வென்ற விடயத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன. இது இவ்வாறு இருக்க, சரத் பொன்சேகா அவர்களும் இந்த போர் குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்ற வகையில அவரும் இந்த உள்ளக விசாரணையூடாக தீர்வுகளுக்கான அடித்தளம் இடுகின்றாரோ என்றுதான் எண்ண தோன்றுகின்றது. ஆகவே இந்த சிங்கள தரப்புகள்கிட்ட இருந்து நாங்கள் எங்களுக்குரிய தீர்வுகளை எதிர்பார்க்க முடியாது என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சரத் பொன்சேகா அவர்கள் விமர்சித்தது பொதுஜன பெரமுனவை. ஆனால் சரத் பொன்சேகாவுக்கு விமர்சனங்கள் எங்கிருந்து வந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தமிழர் தரப்பிட்ட இருந்து, தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சி தலைவர்கள்ட்ட இருந்தால் அந்த விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இவர் வேறொரு பாதையில் இதை பயணிக்கலாம், தன்னுடைய அரசியல் இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் இவருக்கு வருகின்ற விமர்சனங்கள் எல்லாம் தமிழ் மக்கள் மத்தியிலிருந்தும் தமிழர் தரப்பிட்ட இருந்தால் வந்து கொண்டிருக்கு. இதற்கு சரத் பொன்சேகா அவர்கள் என்ன பதில் சொல்ல போகின்றார் என்பதுதான் இப்ப இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல அவர் என்ன எதிர்வினை ஆற்றப் போகின்றார் என்பதனை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். என்ன விஷயம் என்றால், சரத் வீரசேகர் அவர்கள் ஒரு முக்கியமான கருத்து சொல்லியிருக்கிறார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, வழமையாக அவர் செய்கிற அந்த இனவாத கருத்து தான் இப்பயும் சொல்லியிருக்கிறார். இனவாத கருத்துக்களை சொல்றதுல முன்னிலை வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, உதய கம்மன்பில, சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச போன்றவர்கள். அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இனவாத ரீதியில் அடிக்கடி பரப்பி கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க, இன்னொரு வகையில் இது சம்பந்தமான இன்னொரு விடயம் ஒன்றை அவர் அண்மையில் சொல்லியிருக்கிறார். பொதுஜன பெரமுன காரியாலயத்தில் நடந்த ஒரு ஊடக சந்திப்பில் தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, பொதுஜன பெரமுனவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் அதிகம் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சரத் வீரசேகர், ஏற்கனவே அமைச்சராகவும் இருந்திருந்தார். ஆகவே இந்த சரத் வீரசேகரனுடைய கருத்துக்களை பொதுஜன பெரமுன தன்னுடைய ஆதரவு நிலைப்பாடாக எடுத்துக்கொள்ளும். கிட்டத்தட்ட பொதுஜன பெரமுனவுண்ட சில கருத்தியல்கள் தான் அவருடைய பாணியிலையும் வெளியில வரும். கிட்டத்தட்ட இந்த மாகாண சபை தேர்தலை நடத்தணும் என்று, மாகாண சபை தேர்தல் சம்பந்தமான சில விஷயங்களை கொண்டு வரணும் என்றதில் வந்து இப்போ பொதுஜன பெரமுனம் இதற்கு ஒரு மாகாண சபை தேர்தலுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை காட்டுகிறது. ஆனால் சரத் வீரசேகர் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த 13வது திருத்தம் சம்பந்தமாக ஐக்கிய நாடுகள் சபையில் நடந்த இந்த அமர்வுல பேசப்பட்டிருந்தது. ஆக இதை யார் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா தான் இந்த விடயத்தை ஐக்கிய நாடுகள் சபையில் பேசியிருந்தது. இந்தியா எங்களுக்கு சார்பான அல்லது எங்கள் சார்ந்த ஒரு விடயத்தை பேசினேன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை மட்டும்தான்.
இந்த 13ஆவது சீர்திருத்தம் என்று பார்க்கின்ற பொழுது இது தமிழர் நிலைப்பாட்டில் இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் நிலவுது, அது வேறு விஷயம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் சில தமிழ் அமைப்புகள் இது ஒரு ஆரம்ப புள்ளியாக வச்சுக் கொண்டிருக்கின்றது. இதை வைத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகலாம் என்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இந்த விடயத்தை கூட கிடைக்க விடக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறதான் சரத் வீரசேகர. ஆகவே அவர் அந்த கதையை தான் சொல்லியிருக்கார். இப்போ இந்த 13ஆவது சீர்திருத்தம் நிறைவேற்றப்படுமாக இருந்தால் யாழ் அல்லது வடக்கு கிழக்குக்கு மிகப்பெரிய அதிகாரங்கள் கொடுக்கப்படும். இப்போ இங்கே அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டால் என்ன நடக்குமெண்டா, இவர்கள் தாங்கள் தங்களை சுயாதீனமாகவே ஆளக்கூடிய ஒரு வாய்க்கு இட்டு செல்லப்படுவார்கள். சில நேரங்களில் சட்டங்களை இயற்றக்கூடிய நிலைக்கு கூட இவர்கள் முன்னேறுவார்கள். இதைத்தான் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் கூட நினைத்தார். வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் ஆயுத வழியில் செய்ய வேண்டிய இல்லை செய்ய நினைத்த விடயங்களைத்தான் இந்த 13ஆவது சீர்திருத்தம் நிறைவேற்றுவதற்கு காத்திருக்கின்றது. ஆகவே இந்த விஷயங்கள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது நாங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த விஷயத்தை, அதாவது இந்த 13ஆவது சீர்திருத்தத்தை உள்ளே கொண்டு வருகின்ற பொழுது நாடு பிளவுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த விடயங்கள் கொண்டு வரக்கூடாது, அல்லது ஐக்கிய நாடுகள் சபை இதற்கான அழுத்தம் தான் பிரயோகித்திருக்கு, இதில் கொஞ்சம் கொஞ்சம் இந்த அரசாங்கம் விலகி செயற்பட வேண்டும் என்ற பொருள்பட பேசியிருந்தார். கிட்டத்தட்ட மாகாண சபை முறைக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தான் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதிலே இவர் கூறுகின்ற பொழுது கிட்டத்தட்ட இவருடைய பேச்சு மொழியை பார்க்கின்ற பொழுது எல்லா அதிகாரங்களும் ஏதோ குவிக்கப்பட்டு கிடைக்கிற பொருளை தான் இவர் பேசியிருந்தார். உண்மையிலேயே அங்கே காணி போலீஸ் அதிகாரங்களை வேண்டது கூட ஒரு மிகப்பெரிய கேள்வி நிலையாக இருக்கின்ற சூழ்நிலையில, ஆகவே சில அடிப்படை விடயங்களை கூட நிறைவேற்றாத இந்த 13ஆவது திருத்தம் உண்மையிலேயே இது வந்து இது ஒரு ஆரம்ப புள்ளியாக சில ஏற்றுக்கொண்டு நடக்கின்றார்கள். இந்த விஷயத்திலேருந்து முன்னேறி வரணும் என்ற விடயம் கூறப்படுகின்றது. இருந்தாலும் கூட இவர் சொல்கின்ற போக்கில் பார்த்தால் ஏதோ ஒரு வகையில் அனைத்து அதிகாரங்களையும் வடகிழக்கு கொடுத்து விடுவார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு தான் பேசுகின்றார். உண்மையிலேயே தமிழ் தரப்பில் இருக்கிற கட்சி தலைவர்கள் பேசுகின்ற பொழுதும் கூட இந்த சிங்கள தரப்புகள் இன்னுமே எங்களுக்கு சரியான ஒரு அதிகாரங்களை தராது. சமஷ்டி அடிப்படையிலான இந்த சுயநிர்ணய உரிமை சம்பந்தமான விடயங்களை பற்றி பேசுகின்ற பொழுது கூட அவ்வளவு அதிகாரங்கள்ட்ட எங்கிட்ட தராதுன்ற விஷயத்தை தான் சொல்றார். இந்தியாவில் இருக்கிற அரைகுறை சமஷ்டி போன்ற விடயங்களும் எங்களுக்கு கிடைக்காத நிலைப்பாடு தான் இந்த அரசாங்கம் செயற்படும் என்ற விடயத்தில் பேசிக் கொள்கிற இந்த சூழ்நிலையில சரத் வீரசேகர் அவர்கள் இப்படி பேசியிருக்கிறது உண்மையிலேயே ஒரு இனவாத கருத்து தான். எந்த ஒரு விஷயமுமே நடக்காத இடத்துல இவர் இந்த விஷயங்களை சிங்கள மக்கள் மத்தியில பரப்பி சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்கள் மத்தியிலும் இருக்கின்ற ஒரு நல்லுறவை சிதைப்பதற்கான ஒரு வழிவகையாக இருக்கின்றதோ என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. உண்மையிலேயே இவர்களுடைய கருத்துக்களை அசண்டை பண்ணாமல் நாங்கள் கடந்து செல்வது ஒரு விடயமாக இருந்தாலும் கூட இதற்கு பதிலளிப்பதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இது சம்பந்தமான கருத்துக்களை இவர் மீண்டும் மீண்டும் எந்த வகையான நோக்கில் சொல்ல போகின்றார் என்பதனை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரணி அமரசூரிய அவர்கள் இந்தியாவிற்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இதில் குறிப்பாக ஜெய்சங்கர் மற்றும் பிரதமர் இருவரையும், இந்திய பிரதமர் இருவரையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்கின்ற பல விடயங்கள் பேசப்பட்டு வந்த இந்த சூழ்நிலையில இன்னொரு கருத்தும் வெளியாக இருந்தது மு.க. ஸ்டாலின் அவர்களால். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இந்திய பிரதமர் இந்த மீனவர்கள் விடுதலை மற்றும் மீனவர்களுடைய படகுகளை கைப்பற்றின படகுகளை விடுதலை செய்யணும் மற்றும் கச்சைதீவு மீட்பு சம்பந்தமான விஷயங்களை பிரதமர் ஹரணி அமரசூரியோட பேசணும் என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். இது உண்மையிலே கச்சைதீவு மீட்பு என்று பார்க்கின்ற பொழுது இது இலங்கை மீனவர்களுக்கு எதிரான ஒரு செயற்பாடாகத்தான் பார்க்கப்படுகின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இது சம்பந்தமாக ஜெய்சங்கரோட கதைச்சிட்டு வந்த ஹரணி அமரசூரிய என்ன விடயத்தை சொல்லியிருக்கின்றார் என்ற விடயத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க வேண்டும். இந்த சந்திப்பு குறித்து அவர் மகிழ்ச்சி அடைவதாக சொல்லியிருந்தார். வந்து இன்று காலை புதுடில்லியில் இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரியை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று யார் சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதாவது இலங்கைக்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவு மற்றும் கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் நமது ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதித்தோம் என்ற விஷயத்தை அவர் தன்னுடைய எக்ஸலத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதாவது வந்து உண்மையிலேயே அப்படியான நிறைய சந்திப்புகளை நாங்கள் நடத்தணும் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பல உயர்மட்ட தலைவர்களோட சந்திப்புகள் நடக்கிறதுக்கும் ஹரணி அமரசூரிய சென்றிருக்கின்றார். நாளைக்கு நடைபெற இருக்கின்ற NDTV உலக உச்சி மாநாட்டில் நிச்சயமற்ற காலங்களில் மாற்றத்தை வழிநடத்தல் என்ற தலைப்பில் அவர் உரையாற்றவும் இருக்கின்றார். ஆகவே இப்போ ஜெய்சங்கரை சந்திச்சிருக்கிறார், இனி பிரதமர் மோடியை சந்திப்பார். அப்போ அந்த நேரத்தில் இந்த கச்சைதீவு சம்பந்தப்பட்ட விடயங்கள் பேசப்படுமா? உண்மையிலே இது வெறுமனே ஒரு பேசுபொருளாக மட்டும்தான் போய்கொண்டிருக்குதா, அல்லது இந்த மீனவர்கள் தொடர்ந்து அத்துமீறி இங்கே மீன்பிடியில் ஈடுபடுறதால இலங்கைக்கு ஏற்படுற பிரச்சனைகள் தொடர்பாக அவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்படுமா என்கின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. தொடர்ந்து பார்க்கலாம் இது சம்பந்தமான விடயத்தில் என்ன நிலைப்பாட்டை இரு நாட்டு தலைவர்களும் வெளிப்படுத்த போகின்றார்கள் என்பதனை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்ற தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சியை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதன்படி அக்டோபர் 31ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபர் என்ற சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதாரகம இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கின்றார். இந்த விஷயம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு எதிர்வரும் நாட்களில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி கடந்த 2ஆம் தேதி லஞ்ச ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டிருந்தார். 28 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதி கொண்ட சொத்துக்களை ஈட்டிய விதம் குறித்து வெளியிட தவறிய குற்றச்சாட்டின் பேரில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதேவேளை சட்டவிரோத சொத்துக்கள் குவிப்பு தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக வன்னியாராச்சி கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக பல விஷயங்கள் வெளியாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில மஹிந்த சார்பில் பல முக்கிய புள்ளிகள் இனி கைது செய்யப்படலாமோ என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன.
என்றால் இனி வருங்காலங்கள் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இப்படி ஒரு விடயம் நடந்து அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூட கைது செய்யப்பட்டிருந்தார். இனி வருங்காலங்களில் இந்த விளக்கமறியல் வந்து இன்னும் பல தகவல்களை வெளியில கொண்டு வர்றதுக்காக தான் வச்சிருக்கப்படுதா, அல்லது வெறுமனே மஹிந்த ராஜபக்சவை கைது செய்ய போன்றோம் என்கிற ஒரு பிம்பத்தை மட்டும்தான் இந்த அரசாங்கம் உருவாக்கி கொண்டிருக்கின்றதா என்கின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில மஹிந்த ராஜபக்சவனுடைய இந்த குறிப்பிட்ட தலைமை அதிகாரியினுடைய இந்த விளக்கமறியல் நீடிப்பு இனி வருங்காலங்களில் மஹிந்த குழுவாக கொஞ்சம் பயத்தில் ஆழ்த்துமோன்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன்டா இஷாரா செவ்வந்தியின் கைதுக்கு பிறகு கூட கொஞ்சம் அவர்கள் தங்களுடைய பயந்த போக்கினை காட்டுவதனான தகவல்கள் ஆளும் தரப்பிலிருந்து வெளியில வந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த விஷயம் சம்பந்தமாக மஹிந்த தரப்புக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றார்கள், அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன விடயங்களை அவர் வெளியில சொல்ல போகின்றார் என்பதனை.